தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 74 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருமுதுகுன்றம். பண் நட்டராகம். பொன் செய்த மேனி நீர் புலித்தோளை அரைக்கு அசைத்தீர் முன் செய்த மூயையிலும் எரித்தீர் முதுகுன்று அமர்ந்தீர் மின் செய்த நுண் இடையாள் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடிகேல் அடியேன் இட்டம் இட்டலம் கெடவே உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்து அருளித் திகழும் முதுகுன்று அமர்ந்தீர் வம்பு அமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. பத்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கன் கரணே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்து ஆறும் தடங்கன் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மங்கை ஓர் கூறு அமர்ந்தீர் வரை நான்கும் பிரித்து புகந்தீர் திங்கள் சடைக்கு அணிந்தீர் திகழும் முதுகுன்று அமர்ந்தீர் கொங்கை நல்லார் பறவை குணம் கொண்டு இருந்தால் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மையாரும் விட்டற்றாய் மறுவார் புறம் ஒன்று இறைத்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்று அமர்ந்தாய் பையாரும் மரபு அயேர் அல்குலாள் இவள் பாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. நெடியான் நான்முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்து இறைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன் முகப்பே அடிகேள் தந்தருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. கொந்து கனவும் பொழில் சோழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்து கனவும் அதிசேர் சடை மா முதுகுன்று உடையாய் பந்து கனவும் விரலால் பறவை இவள் தன் முகப்பே அந்தணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. பரசு ஹாரும் கரவா பதினென் கணமும் சூழ முரசார் வந்து அதிர முதுகுன்றம் அமர்ந்தவனே விரை சேரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருளாய் அடியேன் இட்டலம் கடவே. ஏத்தாது இருந்து அரியேன் இமையோர் தனிநாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே கூத்து ஹாரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே கூத்தா தந்து அருளாய் கொடியே நிட்டலம் கெடவே. பிறையாரும் சடை எம்பெருமான் அருளாய் என்று முறையாள் வந்து அமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையாத்தம் குருசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையான் மாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகம் அதே திருச்சிற்றம்பலம். சிவாய நம.